சித்தார்த்தர் அப்படிங்கிற ராஜகுமாரன், அவ அப்பா சின்ன குழந்தையிலேயே அவர் பிறக்கக்கூடிய ஜாதகத்தை பார்த்துட்டு பல ஜோதிஷர்கள் இவன் உலகத்தை திறந்து போயிடுவான் அப்படிங்கிறதுனால இவனை எப்படியும் போக விடக்கூடாதுங்கிறதுனால நிக்காவா கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் பெத்து, ஆனாலும் உலகம்னா என்னன்னு தெரியாம அவரை வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தடைகளை மீறி ஒரு நாள் வீதியில போய் வயதான கிழவன் ஒரு மரணம் வியாதி மூன்றத்தையும் பார்க்க அவருடைய மனசுல ஒரு பயம் வருது. சித்தார்த்தனை அப்படிதான் அவ அப்பா வளர்த்தா. அவர் பிறந்த உடனே ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு இவனுக்கு 20 யோகங்கள் இருக்கு, இந்த 20 யோகங்களும் சந்நியாசத்தை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டா. உலகத்துல பழகினாதானே சன்னியாசம் வாங்கிக்க முடியும். ஒரு அரண்மனை, அரண்மனையில கட்டுக்காவல், உலகம்னா என்னன்னு தெரியாது அவருக்கு. அழகான மனைவி, குழந்தை, அப்படி ராஜ சுகங்களோட வச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த கட்டுக்காவலை மீறி வீதியில போறார். வயசான கிழவன் போறான், லொக்கு லொக்குன்னு இலுமிண்டு இவன் என்ன அப்படிங்கிறார். ஜர நூத்திர பாக்குறார், வியாதி, குஷ்டரோகி, நூத்தன் மரணம். அவர் கேட்கிறார், இது மூணு எனக்கு வருமா? வருமே. சஹஸ்ரநாமத்துல பகவானுக்கு ஒரு அர்ச்சனை உண்டு, பயக்ருத்து பயநாசனாயே. இதுக்கு என்ன வியாக்கியானம்? இதுதான் வியாக்கியானம். பயக்கிருத்துனா என்ன அர்த்தம்னா பயத்தை கொடுக்கக்கூடியவன், பயநாசனாயன்னா பயத்தை போக்கக்கூடியவன். எந்த பயம்னா பேய் பிசாசு பூத பயம் இல்ல, சம்சாரத்தினுடைய பயம், திருப்பி பொறக்கணுமேங்கிற பயம், கர்ப்பவாசத்தினுடைய பயம். இத்தகைய பயம் புத்தருக்கு வந்தது. அவர் தான் அப்படி உலகத்துல போய் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தேடினார். எல்லார் வீட்டிலையும் அப்பா செத்து போறா, கொஞ்ச நாட்டி அழுதுறோம். ரமணருக்கு அவ அப்பா செத்து போனா பயம் வந்துடுத்தோ. என்ன பயம் அப்படின்னா மரணம்னா என்ன அப்படிங்கிறார். உங்க அப்பா போயிட்டாடா, போயிட்டாதான் படுத்துட்டு இருக்காரே அப்படிங்கிறார். இது சரீரண்டா, அப்ப எது போச்சு அப்படிங்கிறார். ஆத்மாங்கிறார். ஆத்மா எங்க போகுங்கிறார். அப்புறம் எதுக்கு கர்மா பண்றேங்கிறார். இவர் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் பதில் சொல்லல. பயம் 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 பயம், பெரிய பயமா வந்தது பயக்கிருத்து. அந்த பயத்தை பகவான் தான் கொடுக்கிறான். அந்த பயம் நிவர்த்தி ஆகிறதுங்கிறது மோட்சம். மாடியில போய் இந்த ரூம்ல மதுரையில போய் படுக்கிறார். எனக்கும் மரணம் வந்துடும். மரணம்னா என்ன? எங்க அப்பா மாதிரி நானும் பிராணனை ஒடுக்கி கண்ணு காது மூக்கு எல்லாம் இந்திரியங்களை ஒரு க்ஷணம் ஹிருதயத்துல ஒடுக்கினார். கட்வாங்கர் மாதிரி ஞானம் சித்திச்சது. பயநாசனாயே. பிரம்மேந்திரால் திருவிசநல்லூர்ல இருந்தார். அம்மாட்ட போய் பசி அப்படின்னார். அம்மா சொன்னா, இன்னைக்கு பசி நாழி ஆகண்டா, இன்னைக்கு ஆத்துல ஒரு விசேஷம், உன்னுடைய பத்தினி இன்னைக்கு ருத்துவா இருக்கா அப்படின்னு உடனே அந்த பசி இருக்கே, ஒரு பசி, ரெண்டு பசி, மூணு பசி, 100 பசி, பசி பசி பசின்னு வந்து பசி பயத்தை உண்டு பண்ணிட்டு இன்னைக்கே இந்த பசிக்கு நம்மளால சாதம் போட முடியலையே, அந்த பயம்தான் அவர் ஞானத்துல கொண்டு விட்டது. அப்ப சஹஸ்ரநாமத்துல பயக்கிருத்து பயநாசனாயன்னா பகவான் யார் மேல கிருப்ப பண்றானோ அவனுக்கு சம்சாரத்துல பயத்தை உண்டு பண்ணுவான்.
உலகத்துல நமக்கும் மரணம் வந்துருமே, அந்த பயம் வந்ததுன்னா நீ பாக்கியவான். எனக்கும் ஜர வந்துடுமே நினைச்சியானால் நீ பாக்கியவான். உனக்கும் வியாதி வந்துடுமே, அன்னைக்கே சொன்னேன், ஜரா மரண வியாதி துக்கம் விபத்து இந்த அஞ்சு சிந்தனை பண்ணி இது வந்துடும். இந்த ஜென்மாவிலிருந்து தப்பிச்சா கூட இன்னொரு ஜென்மாவில வரும். எத்தனை ஜென்மா எடுக்க போறோமோ அத்தனை ஜென்மாலையும் வரும். அது மனுஷ ஜென்மாவான்னு சொல்ல முடியாது. அழகான மனுஷ ஜென்மா கிடைச்சிருக்கு நமக்கு, சத்சங்கம் கிடைச்சிருக்கு, குரு கிருப்பை கிடைச்சிருக்கு. நேரத்தை வீணாக்காம இந்த ஜென்மாவை எத்தனை விதத்துல எல்லாம் பவித்திரமாகவும் கிருதார்த்தம் பண்ணிக்கணுமோ அவன் தான் பாக்கியவான். அதனால ஆதிசங்கரர் விவேக் சூடாமணியில சொல்லும் பொழுது சொல்றார், என்ன சொல்றார்? சில பேர் தனக்குத்தானே தூக்கு போட்டுக்கிறா, விஷத்தை சாப்பிடுறா, அவர்கள் எல்லாம் பார்த்து ஆத்மஹத்தி பண்ணிண்டான்னு சொல்றா. பைத்தியக்காரடா, அவெல்லாம் ஆத்மஹத்தி பண்ணிக்கல, சரீரஹத்தி தான் பண்ணிண்டா. மனுஷ ஜென்மா கிடைச்சும் குரு கிடைச்சும் ஞான உபதேசம் கிடைச்சும் பிரயத்தனப்படாம இருக்கிறவன் தாண்டா தன்னுடைய ஆத்மஹத்தி பண்ணிண்டான், தன்னுடைய ஆத்மாவுக்கு கேட தேடிக்கிறான் அப்படிலாம் சொல்றார். சதஸ்லோகி சொல்லும் பொழுது சொல்றார், மனுஷியால ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே என்ன முன்னாடி குண்டா இருந்தலே பிழைச்சு போயிட்டலே சார் அப்படின்னு விசாரிச்சுக்கிறேளே, எலிச்ச பேட்டல் குண்டா பேட்டல் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்லாம் கேட்கிறேன். ஏண்டா மாம்ச விசாரம் என்று ஆத்ம விசாரம் பண்ணு அப்படிங்கிறார். நல்ல பால்யம் இருக்கும்பொழுது அமெரிக்காவுக்கு போயிட்டு ஆப்பிரிக்கா போயிட்டு என் புள்ள கூப்பிட்டான் அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான் போயிட்டு அப்புறம் டாக்டர் கேன்சர்னு வியாதி வச்ச உடனே ஆத்மாவை எப்படி பிரிச்சுக்கிறதுன்னு கேட்கக்கூடாது. நல்ல பால்யம் இருக்கும்போதெல்லாம் ஊரெல்லாம் சுத்திட்டு மரணம் வந்த உடனே ஆத்மாவையும் அனாத்மாவையும் எப்படி பிரிச்சுக்கிறது? காலம் இருக்கும் பொழுதே, எவ்வனம் இருக்கும் பொழுதே, ஆயுசு இருக்கும் பொழுதே, தெம்பு இருக்கும் போதே, நல்ல புத்தி இருக்கும் பொழுதே, ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே பிரயத்தனம் பண்ணமே தவிர ஊரெல்லாம் சுத்திட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசி காலத்துல வர முடியாது.